அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைக்கி நாட்டையே மிகப்பெரிய அளவுக்கு உலுக்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், இன்று பரபரப்பாக தேர்தல் அறிவிக்கப்பட்டும் கூட தேர்தல் கூட்டணிகளிலும் தேர்தல் பிரச்சாரத்திலும் அரசியல் கட்சிகள் தங்களை தயார்படுத்தி இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கூட நாட்டு மக்களிடையே மிகவும் பரபரப்பாக, மிகவும் ஒரு கொந்தளிப்பாக, பரபரப்பாக என்றால் பேசப்பட வேண்டும் என்பதற்காக இல்லை, ஒரு கோபத்தோடும் ஒரு கொந்தளிப்போடும் பார்க்கப்படக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், பொள்ளாச்சியில் நடந்த பெண்களுக்கு எதிரான அந்த குற்ற செயல்தான் இன்று மிகப்பெரிய அளவுக்கு விவாத பொருளாக மாறியிருக்கிறது. இன்று எங்கு பார்த்தாலும், நீங்கள் முகநூலை திறந்தாலும் சரி, டிவியை திறந்தாலும் சரி, இன்னும் பஸ்ஸுகளில் ரயில்களில் மக்களோட பேச்சுகளை எதிர்பார்த்தாலும் சரி, எல்லா பக்கமும் மக்களோட இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேச்சு என்னவென்று சொன்னால், இது எப்படி நடந்தது? பொள்ளாச்சியில் சபரீசன், நாகராஜன், திருநாவுக்கரசு இன்னும் சிலர் சேர்ந்து ஒரு ஏழு ஆண்டுகளாக, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நல்ல செய்தி நீங்கள் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. ஒரு பாலியல் குற்றம் என்பது, பெண்களுக்கு எதிரான குற்றம் என்பது ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல, தொடர்ச்சியாக ஏழு ஆண்டுகளாக, அதுவும் இருநூறு முந்நூறு பெண்களை ஒரு பாலியல் வல்லுறவுக்கு ஆள்படுத்தியிருப்பான் என்று சொன்னால், இவர்கள் எந்த பின்னணியில் இதை செய்தார்கள், எந்த தைரியத்தில் இது போன்ற செயல்களில் ஈடுபடுறாங்க? எந்த அளவுக்கு சொன்னால், நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது இல்லை சுத்தமாக. நான் வாழக்கூடிய இந்த நாட்டில் பெண்களை நாம் நம்மளும் தகப்பனாக தான் இருக்கிறோம், பிள்ளைகளை பெற்றோர்களாகத்தான் இருக்கிறோம். நமக்கு பெண் குழந்தைகள் இருக்கிறது. எப்படி கல்லூரிக்கு அனுப்ப, எப்படி படிப்பதற்கு அனுப்ப, எப்படி வேலைக்கு அனுப்ப, எப்படி சுய தேவைகளுக்காக பெண்களை அனுப்ப, ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்று மிகப்பெரிய அச்சநிலை. இது நடந்திருக்கக்கூடிய பொள்ளாச்சியில் நடந்திருக்கக்கூடிய இந்த சம்பவம் என்பது, இந்த பெண்களுக்கு எதிரான குற்ற செயல் என்பது, பெண்களை ஆசை வார்த்தை காட்டி மயக்கி காதல் வலையை விழச் செய்து அவர்களை கற்பழித்து அதை வீடியோவும் பதிவு செய்திருக்கக்கூடிய இந்த கொடூர செயல் என்பது பெற்றோராக ஒவ்வொருவரும் சிந்திக்க செய்திருக்கிறது. பெற்றோராக ஒவ்வொருவரும் கோபத்தை வெளிப்படுத்த செய்திருக்கிறது. ஒவ்வொரு பெற்றோர்களும் ஒவ்வொரு மக்களும் ஜாதி, மதம், இனம், மொழி எதுவும் இல்லை, வேறுபாடுலாம் இல்லை. எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்கத்தானே செய்யுது, எல்லோருக்கும் அந்த பிள்ளைங்க வயசு வந்த பிள்ளைங்க வச்சிருக்கத்தானே செய்கிறாங்க. அப்போ எல்லோருடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய அளவிற்கு இந்த செயல் இன்னைக்கு வெளிப்பட்டிருக்கும் என்று சொன்னால், இந்த நாட்டில் சட்டம் என்ன செய்து கொண்டிருக்கிறது, காவல்துறை என்ன செய்து கொண்டிருக்கிறது, அரசுகள் என்ன செய்து கொண்டிருக்கிறத நம்ம கேட்கிறோம். பாருங்க, ஏழாண்டு காலம் இருநூறு பெண்களுக்கு மேலாக பெண்களை கற்பழிச்சு அவர்களை படம் பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க, பணத்தையும் பிடிக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த குற்றவாளிகள் மீது காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும், அரசாங்கம் எப்படி ஒரு கடுமையான போக்கை காட்டியிருக்க வேண்டும், இன்னும் அரசு இயந்திரங்கள் எல்லாம் எவ்வளவு முனைப்போடு செயல்பட்டு இந்த மூணு பேர் தானா இல்லை நாலு பேர் தானா, இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு, யாரெல்லாம் அந்த நெட்வொர்க்ல வர்றா, இவங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கிறாங்க, ஏன்னா படம் பிடிச்சிருக்கிறானே, வெறுமனுமா கற்பழிப்பு மட்டும் செய்யாம, வெறுமனுமா அந்த பெண்களை அனுபவிக்க மட்டும் செய்யாம, அந்த செயல்களை எல்லாம் இவர்கள் படம் பிடித்திருக்கா என்று சொன்னால் அந்த படக்காட்சிகள் எல்லாம் எங்க விற்கப்பட்டிருக்கிறது, இல்லை அந்த படக்காட்சிகள் எல்லாம் யாருக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது, இன்னும் அந்த படங்களை எல்லாம் காரணமாக காட்டி வேற எந்த உயர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள், அரசியலில் இருக்கக்கூடியவர்கள், பணம் படைத்தவர்கள் யாரெல்லாம் அந்த பெண்களோடு தவறாக நடந்தார்கள், இப்படித்தானே காவல்துறை விசாரிக்கணும், இப்படித்தானே காவல்துறை விசாரணை கோணம் இருக்கணும். ஆனா காவல்துறை இந்த கயவர்கள் மத்தியில, இந்த காம கொடூரர்கள் விஷயத்துல எப்படி நடக்குன்னு பாருங்க. எந்த இந்த அளவுக்கு மோசமாக இருக்குமா காவல்துறை? காவல்துறையை நம்ம ஏன் கண்டிக்கிறோம்னு சொன்னா, காவல்துறையில் நல்லவங்க சிலர் இருப்பாங்க, ஆனா கெட்டவங்களும் இருப்பாங்க. ஆனா எல்லா கெட்டவர்களும் இந்த கெட்ட செயலில் கூட முட்டு கொடுக்க மாட்டாங்க. இது ஏன்னா அவங்களும் பிள்ளை பெற்றிருப்பாங்க. எந்த அதிகாரி விசாரிக்கின்றார்களோ அவர்களுக்கும் பிள்ளைகள் இருக்கும். பள்ளிக்கூடம் போற பிள்ளைய, ஸ்கூலுக்கு போற பிள்ளைய, காலேஜுக்கு போற பிள்ளைங்களை இப்படி கெடுத்திருக்கிறானே, இவனை தண்டிக்கணுமே, முறையாக தண்டனை கொடுக்கணும், இதெல்லாம் சிந்தனை இல்லாம அந்த காவல்துறை இந்த இந்த வழக்கை யார் விசாரிக்கின்றாரோ, கோவை மாவட்டத்தினுடைய எஸ்பியாக இருக்கக்கூடிய பாண்டியராஜன், அவர் பத்திரிகைக்கு அவசர அவசரமாக பத்திரிகை செய்தி கொடுக்காரு. என்ன செய்தி கொடுக்காரு? இந்த வழக்குல நாங்கள் நாலு பேரை கைது செய்திருக்கிறோம், சபரீசன் எங்க கைது செஞ்சிருக்கிறோம், நாகராஜனை கைது செஞ்சிருக்கிறோம், திருநாவுக்கரசரை கைது செஞ்சிருக்கோம், இன்னொரு நபரை கைது செஞ்சிருக்கிறோம் சொல்லிட்டு அடுத்தவர் சொல்றது தான் நம்ம எல்லாருக்கும் சந்தேகத்தை ஏற்படுத்துது, ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்துறது. ஒரு வழக்கு என்பது ஆரம்ப கட்டம். ஏழு வருஷமாக இந்த வழக்கு நடந்தால் கூட இன்றைக்கு தான் வழக்கு காவல்துறைக்கு முதலாக புகார் அளிக்கப்பட்டிருக்கிறது. புகாரினுடைய அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க, கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இது முதல் கட்டம் தானே. காவல்துறை என்ன செய்யணும்? அப்ப நாங்கள் முதல் கட்டமாக குற்றவாளிகளை கைது செய்திருக்கிறோம், இன்னும் விசாரணை தொடரும். விசாரணையுடைய தொடர்ச்சியில யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ அத்தனை பேரையும் நாங்கள் என்ன செய்வோம், சட்டத்தின் முன் கொண்டு நிறுத்துவோம், அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம். இப்படித்தானே சொல்லணும். இதானே காவல்துறையுடைய வழக்கம். ஆனா இந்த காவல்துறை அதிகாரி அவசர அவசரம் என்ன சொல்றாருன்னா பத்திரிகையாளர்கிட்ட, இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட நாலு பேர் தான், அவங்கள தாண்டி யாரும் கிடையாது, குறிப்பாக அரசியல்வாதிகள் இல்ல பங்கு கிடையாது. இது நம்ம சந்தேகத்தை ஏற்படுத்தா இல்லையா? எங்க அப்பன் குதிருக்குள்ள இல்லைன்னு சொன்ன கதையாக இருக்கிறா இல்லையா? நம்ம கேட்டோமா? ஏன் இவர் இப்படி சொல்லணும், அவசரமா எதுக்கு பத்திரிகையாளர்கள் சந்திச்சு இந்த செய்தி சொல்லணும் அப்படின்னா இதுல வேற எங்கேயும் லிங்க் இருக்கு. ஒரு சாதாரணமாக ஒரு போற போக்கில் நடந்த செயல் இது இல்லை, இது ரொம்ப ஒரு திட்டமிடப்பட்டு மிகப்பெரிய பொருளாதார வசதி உள்ளவங்களெல்லாம் உதவி செஞ்சு அரசியல் பின்பலத்தோடு, அப்படித்தானே? ஒரு நாள் ரெண்டு நாள்னா சரிங்களாம், ஏழு ஆண்டு காலம் இந்த செயல் நடந்திருக்குன்னு சொன்னா, தொடர்ச்சியாக நடந்திருக்குன்னு சொன்னா, இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னா, அவர்களை எல்லாம் வீடியோ எடுத்திருக்காங்கன்னு சொன்னா, இது எப்படி இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சு உளவுத்துறைக்கு? எப்படி அந்த மோப்பம் பிடிக்காம இருந்தாங்க? எப்படி அந்த பண்ணை வீட்டுக்கு இத்தனை பேர் போயிட்டு வரும்போது அதை அதை பார்க்காம இருந்தாங்க? அப்ப அரசியல் செல்வாக்கு, பண செல்வாக்கு, இது எல்லாத்தையும் மையப்படுத்தி வைத்துக் கொண்டு இப்படி ஒரு காட்சிகள் அரங்கேற்றுவதற்கு இவர்கள் உதவி செய்வார்கள் சொன்னால் இந்த காவல்துறை இந்த விஷயத்தில் நீதியா நடக்கும் என்பதுக்குள்ள நமக்கு நம்பிக்கையே இல்லை. இன்னும் பாருங்க, காவல்துறை முக்கியமான வழக்காக இருக்கிறது, பெண்களுடைய விஷயத்தை விளையாண்ட ஒரு வழக்காக இருக்கிறது. காவல்துறை என்ன செய்யணும்? கைது செஞ்சவங்களை ரிமாண்ட் செய்வதற்காக நீதிமன்றத்தை ஒப்படைச்சாச்சு. ரிமாண்ட் செய்த பிறகு காவல்துறை கடமை என்ன? இந்த வழக்கில் வேற யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கா என்று விசாரிப்பதற்காக குற்றவாளிகளை கஸ்டடியில் இருந்து விசாரிக்கணுமா வேண்டாமா?
பத்திரிகையாளர் கேட்குறான், கஸ்டடி இன்னமும் எடு, அது யோசிக்கணுங்கிறாங்க. இவ்வளோ பெரிய வழக்கு, இவ்வளோ பெரிய குற்ற செயல் நடந்திருக்கு, பல நூறு பெண்கள்கிட்ட கற்ப சூறையாடி இருக்கிறாங்க, கற்பழிச்சிருக்கிறாங்க, தவறாக நடந்திருக்கிறாங்க. அவர்களை கஸ்டடியில் எடுத்து விசாரிப்பதற்கு கூட இந்த காவல்துறைக்கு அக்கறை இல்லைன்னு சொன்னா, இந்த காவல்துறை ஆர்வம் காட்டலைன்னு சொன்னா, இவர்கள் எப்படி இந்த வழக்கை சரியா கொண்டு போவாங்க? நமக்கு இன்னும் சந்தேகம் கூடுது. அப்படித்தானே கஸ்டடியில் இருந்து விசாரிக்கணுமா வேண்டாமா? சாதாரண திருட்டு வழக்குக்கே கஸ்டடியில் இருக்குங்க இல்லையா? சின்ன திருட்டு வழக்காக தான் இருக்கும், அதுக்கே கஸ்டடியில் எடுப்பாங்க. கஸ்டடியில் எடுத்து திருட்டு வழக்கு நீ மட்டும் தான் சம்மந்தப்பட்டியா, வேற யாரும் வந்திருக்காங்களா, வேற யாருக்கும் தொடர்பு இருக்கா கேட்கீங்கல்ல, விசாரிக்கீங்கல்ல. அப்ப இருநூறு பெண்களை சூறையாடி இருக்கிறான், இவர்களை நீங்கள் கஸ்டடியில் எடுக்கவில்லை என்று சொன்னா இது கொடூரம் இல்லையா? இது குற்றவாளிகளை தப்பிக்க வைக்கக்கூடிய நடவடிக்கை இல்லையா? இன்னும் பாருங்க, இன்னும் என்ன கூடுதலாக செஞ்சிருக்காங்கன்னா, பாதிக்கப்பட்ட ஒரு பெண், அந்த பெண்ணுடைய சகோதரமே கம்ப்ளைண்ட் கொடுக்குறான், போலீஸ்ல வழக்கு பதிவு கொடுக்குறான். வழக்கு கொடுத்தா காவல்துறை என்ன செய்யணும்? இது ஒரு முக்கியமான கேஸாக இருக்கா இல்லையா? வழக்கு யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவர்கள் தாக்கப்படலாம், அவர்கள் அவர்களுக்கு அச்சநிலை ஏற்படலாம். இன்னும் சொல்ல போனா இது போன்ற பெண்கள் சம்பந்தப்பட்ட வழக்குல கம்ப்ளைண்ட் யார் கொடுக்காங்களோ அவர்களை ரகசியமாக வச்சிருக்கணும், வெளியே காட்டக்கூடாது. ஆனா இங்க என்ன நடந்திருக்கு தெரியுமா? யார் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார்களோ, இந்த பெண்கள் பாதிக்கப்பட்ட பெண்கள்ல ஒரு பெண் பாதிக்கப்பட்டு அவர் சகோதரர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க யாரு என்ற செய்தி யார் கற்பழித்தார்களோ அவர்களுக்கு சொல்லப்படுகிறது. உடனடியாக அந்த இடத்துல போய் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு தாக்கப்படுகிறார். இந்த செய்தி அவங்களுக்கு எப்படி தெரிஞ்சுது? கம்ப்ளைண்ட் கொடுத்து மிரட்டப்படுதான், நீ கம்ப்ளைண்ட் வாபஸ் வாங்கன்னு சொல்லிட்டு, கேஸை வாபஸ் வாங்கன்னு சொல்லிட்டு அவன் அடிக்கப்படுறான், தாக்கப்படுறான். அது ஒரு வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. சரி, அது ஒரு வழக்காக பதிவு செய்யப்பட்டு அதில் கைது செய்கிறாங்களா? கைது செஞ்சா அவன் ரெண்டு நாள்ல ஜாமீன் எடுத்து வெளியே வர்றான். எந்த வழக்குல சரி நியாயமாக அந்த ரகசியமாக வச்சிருக்கணும், கம்ப்ளைண்ட் கொடுக்கவங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கணும், பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அதை செய்ய தவறிய இந்த காவல்துறை யார் தகவல் கொடுத்தாங்க என்ற செய்தியை சொல்லி அவனை அடிக்கவும் வச்சு, அடித்த பிறகு என்ன செஞ்சிருக்கான், அவனை கைது செஞ்சு ஜெயிலில் வச்சா அவன் ரெண்டு நாள்ல ஜாமீன்ல வெளியே வர்றான்னு சொன்னா, ஜாமீனுக்காக வாதாடும் போது அரசு தரப்பிலிருந்து ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கல? ஏன் நீங்க வலுவாக உங்க காரணங்களை சொல்லல? இல்லை அவங்களை வெளியே விடக்கூடாது, இது பெரிய கேஸா இருக்கு, சாட்சிகள் கலைக்கப்பட்டுரும், கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் தாக்கப்பட்டிருக்கிறான், நீதிமன்றத்தை சொல்லணுமா வேண்டாமா? அப்ப தொடர்ச்சியாக நீங்க இந்த போக்குல காவல்துறையுடைய ஒவ்வொரு நடவடிக்கையை நாம் எடுத்து பார்த்தோம் சொன்னா எல்லாமே சந்தேகத்துக்குரிய செயலாகத்தான் இருக்கிறது. சந்தேகம் என்று சொன்னா இது அனை இது அனைத்து காவல்துறை சொன்னது தானே. அவங்க பத்திரிகையாளர் கேட்க கேள்வியில அந்த மாவட்ட காவல்துறை ஆணையாளர் சொல்றாரு, சொல்லக்கூடிய செய்தி தானே சொல்றோம். அவர் இன்னும் தான் கஸ்டடி எடுக்கிறத பத்தி யோசிக்கணுங்கிறாரு. ஏன் நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கலன்னு சொன்னா நாங்க பெயில வாபஸ் வாங்குறதுக்கு வர சட்டம் இருக்கான்னு ஆய்வு செய்யறோங்கிறாரு, பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு. இன்னும் சொல்ல போனா இந்த நால்வரை தவிர அவர் யாரும் இல்லைங்கிறாரு, அரசியல்வாதிக்கு பங்கு இல்லைங்கிறாரு. ஏன் சொல்லணும்?
இந்த நிலையில காவல்துறைக்கு எதுக்குன்னு நான் கேட்கிறேன். காவல்துறை என்பது நீதியாக நடக்கணும், நியாயமாக நடக்கணும். நடந்தது சாதாரண விஷயம் இல்லை. பல பெண்களுடைய கற்பு சூறையாடப்பட்டிருக்குது. இன்றும் பாதிக்கப்பட்ட பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க வரமாட்டாங்கன்னா என்ன காரணம்? உங்களை மாதிரி காவல்துறை அதிகாரிகள் இருந்து கொண்டு இப்படி அவங்க த்ரெட்டன் பண்ணீங்கன்னா, யார் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ அவங்க பேரை வெளியிட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கை பாதிக்குமே. நியாயமாக குற்றமிழைக்கப்பட்ட அந்த பெண்களுடைய அவங்க பெயரை கூட வெளியிடக்கூடாது, மறைச்சு வெளியிட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. கற்பழிக்கப்பட்ட பெண்ணு, பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்ட பெண்ணு, அவருடைய ஒரிஜினல் பெயரை வெளியிடக்கூடாது, புனை பெயரில் தான் வெளியிடணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் என்ன செஞ்சிருக்கு, ஒரு அறிவுறுத்தல் கூட செய்து அதன் அடிப்படையில் தான் எல்லா செய்தி வரும். குறிப்பாக சொல்ல போனால் டெல்லி நிர்பயா வழக்கில் பாருங்களேன், டெல்லி நிர்பயா நிர்பயா நிர்பயாவா அந்த பெண்ணுடைய ஒரிஜினல் பேர் இல்லை, வேற ஒரு பேர் தான். ஆனால் ஒரிஜினல் பேரை வெளியிடக்கூடாது என்பதற்காக நிர்பயா நிர்பயான்னு சொல்லிட்டு வர்றோம். என்ன காரணம்? பாதிக்கப்பட்டுடைய பெண்ணுடைய பெயரையோ விலாசங்களையோ குடும்ப பின்னணியையோ வெளியே சொன்னால் வாழ்க்கையில் அவங்களுக்கு பாதிப்பு இருக்கு, அடுத்த வாழ்க்கையை பின்ன போகும்போது பிரச்சனை ஏற்படும். அப்போ இதெல்லாம் தெரிந்திருந்தும் கூட நீங்கள் யார் புகார் அளிக்க வந்தார்களோ அவர்களுடைய செய்தியை வெளியிட்டு அவர்கள் தாக்கப்படக்கூடிய அளவிற்கு நடந்திருக்குன்னு சொன்னால் அப்போ இந்த காவல்துறை இந்த கேஸை எப்படி கொண்டு போக போகுது? இதுதான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி. தப்பு செஞ்ச ஒரு பக்கம் இருக்கான், அந்த காம கொடூரர்களை என்ன செய்யணுங்கிறது ரெண்டாவது. ஆனா இந்த வழக்கு காவல்துறை எப்படி டீல் பண்ண போகிறது, அரசு எப்படி பார்க்க போகிறது, அரசு எப்படி இல்லை நியாயமாக நடக்க போகிறது எல்லாருடைய கேள்வியும். ஏன் குற்றவாளி கூட்டிக்கிட்டே போறான், குற்றம் ஏன் குறையவே மாட்டுக்கு? ஏதாவது ஒரு வழியில் இந்த மாதிரி காவல்துறையோ அரசுகளோ இல்லை அரசியல்வாதிகளோ ஏதாவது ஒரு இடத்துல நீங்க செய்யக்கூடிய உதவியின் காரணமாக தானே அவங்களுக்கு தைரியம் வருது, தெம்பு வருது, என்ன வேணாலும் செஞ்சுட்டு தப்பிச்சிடலாங்கிற எண்ணம் எப்படி வருது? இப்படி தானே வருது. அப்ப நாம என்ன சொல்றோம், இந்த இந்த வழக்குல எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? நடந்தது தப்பு, அவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும். அரசியல்வாதியின் மகனாக இருந்தாலும் சரி, எம்பியினுடைய மகனாக இருந்தாலும் சரி, எம்எல்ஏ மகனாக இருந்தாலும் சரி, யார் யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனால் நிறைய பேர் சொல்லப்படுது இவர்கள் யாராக இருந்தாலும் குற்றவாளிகள், அந்த பெண்களுக்கு எதிராக சதி செஞ்சதில் உங்க பங்கு இருக்கு, அந்த பெண்களுக்கு எதிராக நடந்த குற்றத்தில் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள், அப்படி தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் காவல்துறையால் அவர்களால் நேரில் தண்டிக்க முடியாது. ஆகவே சில வழக்குகளை உச்ச நீதிமன்றமே மேற்பார்வையில் கையில் எடுக்கும். பல வழக்குகளை பார்த்துருக்கோம். சில முக்கியமான வழக்குகளை உச்ச நீதிமன்றம் தானே முன் வந்து எடுத்து அவர்களே நியாயமான அதிகாரிகளை நியமித்து அந்த வழக்கு சரியான கோணத்தில் போக வேண்டும் என்பதற்காக உச்ச நீதிமன்ற மேற்பார்வையிலேயே பல வழக்குகள் நடத்தப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கா இல்லையா? அதுபோல இந்த வழக்கில் காவல்துறை தன்னுடைய தார்மீக பொறுப்பை இழந்து விட்டது, நம்பிக்கையை இழந்து விட்டது. மக்கள் மத்தியிலே காவல்துறை ஆற்ற வேண்டிய கடமையை இங்கு ஆற்றல் எங்கக்கூடிய செய்தி இன்னைக்கு தமிழகம் முழுவதும் பரவலாக மக்கள்கிட்ட, நாம மட்டும் சொல்லல, எங்க பார்த்தாலும் பரவலாக பேசப்படக்கூடிய செய்தி என்ன? காவல்துறை இந்த வழக்கை சரியாக கையாளாது, இதுல பல பின்னணிகள் இருக்கு, அரசியல் சார்ந்த விஷயம் இருக்கு, பெரும் பணக்காரர்கள் சார்ந்த விஷயம் இருக்கு. ஆகவே அவர்களை யார் கைப்பாவையாக இந்த காவல்துறை இருக்கிறதோ அவர்கள் இந்த வழக்கை நேரடியாக விசாரித்தால் பல குற்றவாளிகள் தப்பி விடுவார்கள்.
இதான் எல்லாரோட எதிர்பார்ப்போம், இதான் எல்லாரோட பிரச்சனையும். அப்ப நம்ம என்ன சொல்றோம், இந்த வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் அவரே முன்னெடுக்கணும். உயர்நீதிமன்றமே தானாக முன்னெடுத்து அவர்களே நல்ல அதிகாரிகளை நியமித்து உயர்நீதிமன்றனுடைய மேற்பார்வையில் இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டு குற்றவாளிகள் தண்டிக்கப்படணும். குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் சரி, ஒருபோது எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரி, நடந்த சாதாரண விஷயம் இல்லை. நாம் என்ன உணர்வு பூர்வமாக பேசுறோம்னு நினைக்கிறீங்க, இல்லை. இந்த உணர்வு என்பது ஒரு பிள்ளையை பெற்றவராக, ஒரு தந்தையாக எனக்கு இருப்பது போலதான் ஒவ்வொருவருக்கும் இருக்கு. தமிழகத்தில் பார்க்கக்கூடிய அவர்கள் ஜாதி மதம் கடந்து எல்லாட்டையும் இருக்கு. என்னடா இது நாடு, என்னடா இது நம்ம மாநிலத்தில் வாழ்றோம், இப்படி அளவுக்கு அதிகமாக பெண்களை கொடுமைப்படுத்துறான், பெண்களை பாலியல் சீண்டலில் ஈடுபடுறான், தொடர்ச்சியாக பாலியல் குற்றம் வந்துகிட்டே இருக்கு. அதுவும் ஏழு வருஷமா இருநூறு பெண்களை பாலியல் குற்றச்சாட்டில் ஈடுபட்டு இவ்வளவு பெரிய புகைப்படங்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறான், இவ்வளவு வீடியோக்களெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறான். கேட்க நாதி இல்லையா? இப்படி ஒவ்வொரு மக்களும் கேட்கறான், கொந்தளிச்சு போய் கேட்கறான், கோபத்தில் இருக்கிறான். இன்னைக்கு நீ என்னதான் இன்னைக்கு தேர்தல் நேரம் என்றெல்லாம் மழுப்ப முடியாது. இன்னும் சொல்ல போன இந்த வழக்கு இவ்வளவு பிரபலமாக ஆகி போச்சு, டிவியில பேசுறான், முகநூலில் பரப்பப்படுது. இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் இந்த வழக்கு குறித்து சரியான நடவடிக்கை எடுப்போம், குற்றவாளிகள் தப்பிக்க முடியாது, நாங்கள் சரியான திசை இந்த வழக்கை கொண்டு போவோம்னு ஒரு வார்த்தை சொல்லலையேங்க நம்ம முதலமைச்சர். இன்னைக்கு மத்திய அரசும் மாநில அரசும் இந்த விஷயத்துல கள்ள மௌனம் சாதித்து கொண்டிருக்கிறத, இவ்வளவு பரபரப்பாக பேசப்படக்கூடிய மக்களுடைய கொந்தளிப்புகளை வெளிப்பட்டிருந்தும் கூட கள்ள மௌனம் காக்கிறார்கள் என்று சொன்னால் இதுல சந்தேகத்தை இன்னும் வலுப்படுத்துத, இன்னும் அதிகப்படுத்துத. ஆகவேதான் பொதுமக்கள் சார்பாக நாம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த வழக்கு காவல்துறை விசாரிக்க கூடாது, காவல்துறையில நீதியோடு நடக்காது. உயர் நீதிமன்றம் நேரடியாக முன்வந்து நீதிபதிகளுடைய தலைமையில அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு குற்றவாளிகளும் கைது செய்யப்பட வேண்டும். கைது செய்து நிற்காதீங்க. இது மாதிரி பல வழக்குல இவங்களை கைது செஞ்சீங்க, ஜெயிலில் போட்டீங்க, திரும்ப வெளியே வந்துட்டான், திரும்ப தப்பு செய்யறான். அப்ப நம்ம கோரிக்கை என்ன? இந்த குற்றவாளிகள், இந்த கயவர்கள், இந்த காம கொடூரர்கள், இந்த பெண்களை கற்பழித்த ஈவு இரக்கமற்றவர்கள், எந்த அளவுக்கு ஈவு இறக்கம்? ஒரு பெண் அழுவுதுங்க, அந்த வீடியோ வெளியிட்டு இருக்கிறான் ஒரு பெண்ணு, அவன்கிட்ட அழுவுது வீடியோ பார்க்குறோம். அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா அடிக்காதீங்கண்ணா, வார கொண்டு அடிக்கிற பெல்ட்டை கொண்டு அடிக்காதீங்கண்ணா, ஆடை கலைஞ்சிருந்தண்ணா. அது கேட்கும் பொழுது உள்ளங்களெல்லாம் கொதிக்குதப்பா, நெஞ்சங்களெல்லாம் பதறுதே. அட பாவிகளை, இப்படிலாம் இருப்பீங்களா? இவ்வளவு கல் நெஞ்சக்காரர்களாக இருப்பீர்களா? இவ்வளவு கயவர்களாக இருப்பீர்களா? ஒரு நீ நீங்களும் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருப்பீங்க தானே, உங்களுக்கும் நாளைக்கு இது மாதிரி பெண் குழந்தைகள பிறக்கும் தானே. அழுவுத, கண்ணீர் விட்டு அழுவுத, அண்ணா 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 என்று அலறுத, காதை கொஞ்சம் கூட கேட்க மாட்டேங்கல. அப்ப இந்த கொடூரர்களுக்கு, இந்த இரக்கமற்ற சிந்தனைகளுக்கு, மனிதர்களாக இந்த பூமியிலே வாழ தகுதியற்ற இந்த மனிதர்களுக்கு சிறை தண்டனைலாம் காணாது, சிறையில் அடைப்பதெல்லாம் காணாது. இவர்களை பொது வெளியில் தண்டிக்க வேண்டும். பொது வெளியில் எப்படி மற்ற நாடுகளெல்லாம் அப்படி பாடமா இருக்கும், ஒருத்தர் நாளைக்கு செய்ய மாட்டான், சாதாரண விஷயமா எல்லோரையும் பாதிக்க, எல்லோருக்கும் பிரச்சனை இருக்க, உள்ளபூர்வமாக பேசுறோம், இதுல என்ன என்ன இருக்கு எங்களுக்கு? அப்ப இந்த விஷயத்தில் உயர்நீதிமன்றம் தலையிட்டு குற்றவாளிகள் பொது வெளியில் தண்டிக்கப்பட வேண்டும். இவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய தண்டனை எந்த ஒரு குற்றம் செய்ய நினைக்கக்கூடியவங்க எனக்கு பாடமா இருக்கணும். ஆகா, செஞ்ச நம்மளும் இப்படித்தான், நமக்கு இப்படி பாதிப்பு வந்துடும், நம்மளையும் தண்டிச்சிருவாங்க. இன்னைக்கு நான் மட்டும் இல்லை, இன்னைக்கு இந்த குரல் ஒலிக்கக்கூடிய எல்லா திசைகளிலும் ஒலிக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். குற்றவாளிகளுக்கு தண்டனை அதிகப்படுத்தணும், சிறை தண்டனை போதாது. எந்த அளவுக்கு சொல்றாங்க தெரியுமா? இந்த குற்றவாளியுடைய மர்ம உறுப்பை அறுக்க வேண்டும் என்று முகநூலில் எழுதுறான். பார்க்கிறோமா இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு கொலை குவிச்சிருப்போம் பாருங்க. தண்டனை காணாது, தண்டனை லேசாக இருக்க போய் தான் குற்றங்களை ஒழிக்க முடியல. கல்லால் அடிச்சு கொல்ல வேண்டும். நான் சொல்லல, இன்னைக்கு முகநூலை எடுத்து பாருங்க, மக்களோட போய் பேட்டி கேட்டு பாருங்க, மக்கள் எல்லாம் இன்னைக்கு கொதிச்சு போயிருக்கிறான். ஏன் இவ்வளவு இப்படி நடக்குமா, இப்படி செய்யலாமா, இப்படி செய்யக்கூடுமா அப்படி மக்கள் எல்லாம் அன்னைக்கு கொதிச்சு போயிருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். அதே நேரத்தில் இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்பது ஏதோ ஒரு ஆசிபாவுக்கு மட்டும் போராடக்கூடிய சமுதாயமாக இருக்காது. பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதரிகளையும் உங்களுக்கு ஆசிபா தான். ஆசிபாக்கு நீதி வேண்டி எப்படி போராடினோமோ, அவருக்கு நீதி வேண்டி எப்படி நாங்கள் களமிறங்கினோமோ, அதுபோலதான் இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு சகோதரிகளையும், அவர்கள் எங்கள் மதத்தை சாராத சகோதரிகளாக இருந்தாலும் சரி, அவர்களை சகோதரிகளாக பார்க்கிறோம். நாங்கள் நெஞ்சார்ந்து அவர்களை நேசிக்கிறோம். எங்கள் எங்கள் சகோதரிகள் அவர்கள், எங்கள் தாய்மார்கள், அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அந்த கொடுமைக்கு நீதி வேண்டும், தண்டனை வேண்டும், தண்டனை கடுமையாக்கப்பட வேண்டும். இந்த தண்டனையின் மூலமாக இனி எவரும் பெண்கள் விஷயத்தில் விளையாடக்கூடாது. இதை உலகுக்கு உணர்த்தக்கூடிய விதமாக இந்த அரசு நடந்து கொள்ள வேண்டும், காவல்துறை நடந்து கொள்ள வேண்டும், அரசு இயந்திரங்கள் நடந்து கொள்ள வேண்டும், நீதிமன்றங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் மக்கள் புரட்சி தான் வெடிக்கும். நீங்க மக்களுடைய மனநிலையை ஒரு அளவுக்கு மேல கட்டுப்படுத்த முடியாது. ஒரு அளவுக்கு தான் கொதிச்சுக்கிட்டே இருக்கிறான். ஒரு ஒரு லிமிட்டை தாண்டிட்டான்னு சொன்னா இதுக்கு நமக்கு நீதி கிடைக்காது என்ற எண்ணத்துக்கு மக்கள் போயிடுவான்னு சொன்னா சட்டத்தை அவனே கையில் எடுப்பான், தண்டனை அவனே கொடுக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிரும். அதையெல்லாம் இல்லாமல் நீதிமன்றங்களே, அரசுகளோ காவல்துறையோ நீங்களே முன்வந்து நியாயம் எதுவோ, நீதி எதுவோ, குற்றவாளிகள் யாராரோ, எங்கெல்லாம் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறதோ அனைவரையும் ஒருவர் விடாமல், அந்த குற்றவாளிகளில் எவ்வளவு உயர்ந்த பொறுப்பில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, நீதியின் முன்பு அனைவரும் சமந்தான் என்ற அந்த நிலையை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். நீதியை நிலைநிறுத்தும் என்ற நம்பிக்கை மக்களுக்கும் வரக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செயல்பாடுகள் அமைய வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலை நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு இதன் மூலமாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பாக இந்த செயலுக்கு வன்மையான கண்டனங்களை நாங்கள் தெரிவித்துக் கொண்டு இந்த கோரிக்கையை வைத்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.